தமிழக விவசாய நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலைக்கு மீண்டும் வந்திருக்கோம். ஏன்னா இப்போ வந்து அன்னாச்சி நாற்றுகளை வந்து தேர்ந்தெடுக்க வந்திருக்கோம். அன்னாச்சி மட்டும் இல்லை, இஞ்சி, மஞ்சள், அன்னாச்சி, அப்புறம் மிளகும் சில பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வந்து தரமான மிளகுகளை நம்ம வந்து தேர்ந்தெடுக்க வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து அன்னாச்சி வந்து வேறு ஒரு பகுதிகள் எடுக்கிறோம். ஏன்னா பல பகுதிகள் நம்ம வந்து அன்னாச்சி நாற்று எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வர முடியுது. ரெண்டு கிலோமீட்டர் வந்து மலைப்பாதையில் ஏறி வர மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான அன்னாச்சி நாற்றுகள் வந்து நமக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம கொடுக்குற அன்னாச்சிகள் அன்னாச்சி நாற்றுகள் வந்து பார்த்திங்கனாக்கா வேரோடு இருக்கும். ஸோ வேரோடு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம நட்ட உடனே உங்களுக்கு இதில் வந்து வேர்கள் முதல்ல வந்து அன்னாச்சி நாற்றுகள் எதுவுமே வந்து டேமேஜ் ஆகாது. இப்போது அன்னாச்சி பழத்துலேருந்து வரக்கூடிய நாற்றுகள் மேலே க்ரௌன் வருது பார்த்திங்கன்னா, அது எல்லாமே வந்து நடலாம். ஆனால் மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் காய்ப்புக்கு வரும். ஆனால் அதில் நிறைய வந்து டேமேஜஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம தரமான வேரோடு இருக்கக்கூடிய அன்னாச்சி நாற்றுகள் நம்ம நடும்போது எந்த விதமான டேமேஜஸும் வராது. மொதல் விஷயமே நமக்கு அதுதான். ஒரு வாங்குகிற பொருள் வந்து நமக்கு எந்த விதமான டேமேஜஸும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது அதனோட ஈல்டு. இது வந்து சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே காய்ப்புக்கு வந்துடும். மொதல் வருஷம் மட்டும்தான் ஒரு காய் காய்க்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கண்டினியூஸாக காய்ச்சிட்டே இருக்கும். அடுத்து உங்களுக்கு வந்து பக்க கன்றுகள் வரும். பக்க கன்றுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் வந்து காய்க்க ஆரம்பிக்கும். இப்போ அன்னாச்சி நாற்று நம்ம கொல்லிமலையை ஏன் சூஸ் பண்ணுறோன்னா, கொல்லிமலையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பெரும்பாலும் வந்து இயற்கை உரங்களை தான் பயன்படுத்துகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இலைத்தழை மக்குகள், அந்த ஹியூமஸ் கண்டென்ட் தான் ஃபுல்லாகவே வந்து இதுங்களுக்கு இந்த நம்ம இந்த அன்னாச்சிக்கும் சரி மற்ற பயிர்களுக்கும் உரமாகவே இருக்குது. ஸோ அதனால் வந்து இது எந்த மண்ணில் நம்ம நட்டாலும் எந்த விதமான தட்பவெட்ப சூழ்நிலையில் நம்ம வச்சாலும் அது தன்னை தகவமைச்சு வளரக்கூடியது தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அன்னாச்சி நாற்று. இதுக்கு காரணம் என்ன, இது ஒரு நாற்று ரகம். நாற்று ரகத்துக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா தன்னை தகவமைக்கக்கூடிய ஒரு ஒரு ஆற்றல் வந்து அதுக்குள்ளே இருக்கும். நம்ம ஹைப்ரிட் போகணுன்னாக்கா அதுக்கு ஒரு கிளைமேட் இருக்கும், அதுக்கு ஒரு தட்பவெட்ப சூழ்நிலை, அது அதை வச்சு தான் அதை வந்து உருவாக்கியிருக்காங்க, செயற்கையாக உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு டெம்பரேச்சர் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரியான நாற்று ரகங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை. அதுக்கு தேவையான சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைச்சு அடுத்தடுத்த காலங்களில் அது வந்து தன்னை மாற்றிக்கொள்ளும். ஸோ அந்த மாதிரியான ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான நாற்று ரகங்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். அது மாதிரி வீரியமான ரகங்கள் நட்டுச்சுன்னா எந்த வறட்சியாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெருசாக உங்களுக்கு நூற்றில் ஒரு பத்து நாற்று இல்லை ரெண்டு நாற்று தான் உங்களுக்கு சின்னதாக அந்த வேர் வந்து கட் ஆகிடும். மற்றபடி இது டேமேஜ் ஆகும். வேர் கட் ஆயிடுச்சுன்னா வளராது, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பழங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதில் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு பழங்கள். இது வந்து அன்னாசி பழங்கள் வந்து வயிறு பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைக்கு, க வயிற்றில் வந்து ஸ்டோன் பிரச்சனைகள்லாம் நிறைய பேர் பாதிச்சு பாதிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அன்னாச்சி பழங்களை வந்து சாப்பிடும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும். ஸோ இது மாதிரி வந்து நிறைய நாட்டு ரகங்கள், நிறைய பாரம்பரிய ரகங்கள் எல்லாமே இந்த கொல்லிமலை பகுதிகளில் இருக்குது. இஞ்சி, மஞ்சள் எல்லாமே நம்ம பாரம்பரிய ரகங்கள், நாட்டு ரகங்களும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த அன்னாச்சி நாற்றுகள் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து ஒரு ஊடு பயிராகவும் நடலாம், உயிர் வேலியாகவும் நடலாம். ஊடு பயிரானா ஒரு மரப்பயிர் வச்சுருப்பீங்க, அதுக்கு உட அதுக்கு இடையில கூட நீங்கள் நடலாம். தென்னை, மா, பலா இது மாதிரி மரப்பயிர்கள், கொய்யா இது மாதிரி வச்சுருக்கவங்கெல்லாம் வந்து ஊடு பயிராக நடலாம். ஊடு பயிராக நடும்போது உங்களுக்கு ரெண்டு வருமானம் கிடைக்கும். பழங்கள் மூலிமா வரக்கூடிய ஒரு ஆண்டு வருமானமும், இந்த அன்னாச்சிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை. அதே மாதிரி இது வந்து எந்த விதமான பராமரிப்புமே கிடையாது. பெருசாக வந்து உங்களுக்கு இந்த விவசாயத்தில் பெரிய பிரச்சனை வந்து பூச்சி தாக்குதல் இருக்கும். அந்த பூச்சி தாக்குதல் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சியை வந்து பாதிக்காது. ஸோ அது வந்து அதேமாதிரி உரங்களும் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு எந்த ஒரு ஊடு பயிராக இருந்தாலும் அதுக்கு கொடுக்குற தண்ணியை வந்து இது போதுமானது. நீங்கள் தண்ணியை கொடுக்கலனாலும் இது சர்வைவ் பண்ணி வாழ்ந்துடும். அதே மாதிரி உயிர் வேலியாக வைக்கலாம். நம்ம பல பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து ஃபென்சிங் போட்டு வைக்கிறாங்க. அந்த ஃபென்சிங்கால் நமக்கு வந்து நஷ்டம் தான், எந்த விதமான ப்ளஸ்ஸுமே கிடையாது, பா இது வருமானமே கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான உயிர் வேலிகள் நம்ம வைக்கும்போது இந்த அன்னாச்சி மட்டும் இல்லை, உயிர் வேலியை வந்து பல விஷயங்கள் இருக்குது. மரங்களும் வைக்கலாம். நம்ம உயிர் வேலியாகவே வந்து காட்டு தடுப்பானாகவும் செயல்படும். ஒரு வ வன விலங்கும் சரி, நம்ம ஆடு மாடும் சரி, அது மாதிரியான விலங்குகள் உள்ளே வர்றதையும், காட்டுப்பன்றி போன்ற விலங்குகள் உள்ளே வர்றதையும் தடுக்கக்கூடியது. இந்த அன்னாச்சியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா முள் தான். இது வந்து சடனாக யாருமே எந்த விலங்குகளும் வந்து இந்த அன்னாச்சி இருக்கிறதுனாலுமே உள்ளே வராதுங்க. ஏன்னா இதில் வந்து இந்த ஷார்ப்பான ஒரு முள் இருக்கும். எல்லாமே இந்த முள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் சைடில் முன்னாடி பக்கம் நீட்டிகிட்டு இருக்கும். போகும்போது ஈஸியாக போயிடும், ரிட்டன் வரும்போது வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய விலங்குகள் வந்து இந்த அன்னாச்சி நாற்றுகளை பார்த்தாலுமே அவாய்ட் பண்ணிட்டு தான் போகும். ஏன்னா அதுங்களுக்கு ஒரு முறை முள் போய் குத்திடுச்சுன்னா அந்த இடத்த வந்து அந்த இடம் ரொம்ப செப்டிக் ஆகி அந்த விலங்குகள் வந்து இருக்கக்கூட நேரிடும். அந்த மாதிரியான இதுக்கு இந்த அன்னாச்சிகள் வந்து உயிர் வேலியாக வந்து மிகச்சிறந்த ஒரு உயிர்வேலி. அதே மாதிரி இது வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு நீங்கள் ஒரு உயிர் வேலியாக வந்து ஒரு ஆயிரம் நாற்று நட்டுறீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்தில் வந்து காய்ப்புக்கு வந்துடும். ஒரு காயோடைய விலை வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் முப்பது ரூபான்னு வச்சா கூட நீங்கள் கொடுத்த நீங்கள் அந்த நாற்றுக்கு செலவு பண்ண வருமானத்தை ரெண்டு மடங்கு எடுத்துடலாம். அதோட மெ மெயின் வந்து இது ஒரு ஐம்பது ஆண்டுகள் வரும். நீங்கள் பராமரிச்சுட்டு வந்தாலே போதும், ஐம்பது வருஷம் வரலும் கண்டிப்பாக உங்களுக்கு வளரும். உங்களுடைய ரெண்டு மூன்று தலைமுறைகள் தாண்டியும் வந்து வளரக்கூடியது. பராமரிச்சுட்டு வந்தாலே போதும், ஐம்பது ஆண்டுகளுக்கு தாராளமாக வளரும். சமவெளி பகுதிகளில் இது வந்து பலா தோப்புக்கு உள்ள ஒரு ஊடு உயிர் வேலியாக வச்சுருக்காங்க. அதாவது நம்ம கீழ்மாம்பட்டு அந்த பகுதிகளில் வந்துலாம் பார்த்திங்கன்னா நிறைய அண்ணாச்சி. ஆனால் அப்போவே வந்து அவங்க இந்த கொல்லிமலை அண்ணாச்சி தான் வச்சுருக்காங்க. எப்படி வந்தது நமக்கும் தெரியல. ஆனால் அந்த அண்ணாச்சி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பல தலைமுறை எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா வச்சது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் அது அழியாமல் பெரிய அண்ணாச்சி அவங்க ஒரு பழம் வந்துடுச்சுன்னா அதை வெட்டாமல் அதை அப்படியே விட்டுறாங்க. அது வந்து என்ன ஒரு ஒரு அடர்ந்த வேலி மாதிரி ஆகிடுது. அது வந்து ஒரு மனிதர்கள் கூட உள்ளே வர முடியாது. ஏன்னா பலா மரம் முந்திரி மரம் வச்சவங்களுக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா வனவிலங்கு பிரச்சனையும் ஆடு மாடு பிரச்சனை, மனிதர்களுடைய பிரச்சனையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உயிர் வேலியாக அண்ணாச்சிகளை வைக்கும்போது எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. வருஷத்துக்கு ஒரு முறை பழங்கள் காய்க்கும் போது அதை நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு உயிர்வேலி பாதுகாப்பாகவே இருக்கும். ஊடு பயிராகவும் பண்ணலாம், மெயின் கிராப்பாகவும் நீங்கள் பண்ணலாம், உயிர் வேலியாகவும் வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி மல்டி பர்பஸ் கொண்ட ஒரு விஷயம் தான் பார்த்திங்கன்னா இது அண்ணாச்சி. ஸோ அண்ணா இந்த அண்ணாச்சி வந்து நம்ம இப்போது நம்ம கொல்லிமலை பகுதிகளில் மழை குறைவாக இருக்கிறதுனால நமக்கும் நாற்றுகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கிடைச்சிருக்கு. ஸோ தேவைப்படக்கூடிய விவசாயிகள் உங்களுக்கு ரொம்ப எவ்வளோ தேவையோ அதை முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிக்கங்க. ஏன்னா எங்களால் வந்து எவ்வளோ நாற்று இருக்குன்னு இப்போ எங்களால் குறிப்பிட்டு சொல்ல முடியல. நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணால் தான் சொல்ல முடியும். ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முன்னாடி ப்ரீ புக்கிங் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்குற குவான்டிட்டி எங்களால் கொடுக்க முடியும். ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கிங்க. எப்போ வேணாலும் உங்களுக்கு ஆலோசனையும் இயற்கை இடுபொருட்களும் கொடுக்க உள்ளத்தனை உயர்வு ஆர்கானிக்ஸ் எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.